சோபா, ஆஹா பியூட்டிஃபுல் கார்டன். இத பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு மனோகரமா இருக்கு பாத்தியா?
அனக்கு கூட தான் மனோரமாவை பாக்குறேன்.
மனோகரமாவை பாக்குறியா?
மூஞ்சி பாரு, மனோகரம் சொல்லுலே.
ஓ, அதுக்கு அப்படி சொல்றியா? ஏ சோபா, வர வர உனக்கு தமிழ் தண்ணிப்பட்ட பாடா வருதே.
நோ தண்ணிப்பட்ட பாடு இல்லே, தண்ணி போட்ட பாடா தமிழ் வருது.
ஓஹோ,
நீ தள்ளிக்கிட்டு போ.
ஓ
வவுத்மணி உட்காரு.
பவுத்து மணியா? என்ன கலக்கல்லா தாலி பத்திரிங்கிற ஒண்ணுமே புரியலையே சோபா எனக்கு.
அங்கேயே தொடாதே சுழி சுழுங்குது, அங்கேயும் தொடாதே சுழி சுழுங்குது.
நான் சொல்றத கேளு கண்ணுனா.
வரல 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 தொடாதே சுழி சுழுங்குது.
நவந்து உட்காராதே, பாக்கிறவன் கள்ளக்காதல்னு உள்ள தள்ளி போடுவான். கிட்ட வந்து உட்கார். இடி உழுந்துரா சோபா.
வருது வருது. வயர்மணி வயர்மணி அர்ஜென்டா திருப்பிக்கோ.
ஏன் திரும்ப சொல்ற?
ஒன்னும் இல்ல, போகுது ஆளு வருது ஆளு கண்ணை விடுது.
ஏன் கூட்டியா?
ஒன்னும் இல்ல, அக்கம் பக்கத்து ஆளு காதை விடுது. நீ குரல மொல்ல விடு,
என் குரல எப்போதும் ஏழரை கட்டதான்.
அதை உரல போட்டு ஊட்டி.
கண்ணே
கண்ணியே
எவ்வளவு திருப்தியா இருக்கு தெரியுமா?
அனக்கும் திருப்பதியா இருக்குது.
நம்ம காதல் ரிஜிஸ்டர் காதல்.
அனக்கும் இங்கிலீஷ் காதலும்.
எவன் கேட்கறது? மடியில படுப்பேன். என்ன
பட்டுக்கோ பட்டுக்கோ, தட்டுக்காத நிலைமை சரியில்லை.
சோபா? சோபா வாண்டா சோபா, இங்கே இருக்குது சோபா, இதான் நல்லா இருக்கு.
தனியா போயிடுவோம்.
அனக்கு கஷ்டமா இருக்குது பேச விட்டு.
விடுறேன் விடுறேன் விடுறேன். சோபா என்ன?
இதோ பாத்தியா உனக்கு லட்டு.
அட லட்டா எனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ தொரவாய தொரு.
எங்க குடு குடு.
ஐயோ முட்டாயி கடைக்கு வேணாம், லட்டுக்கு மட்டும் தொற.
சரி சரி.
ம் தவக்கல.
சோபா சோபா அல்லாது அல்லாது
ம் இது அனுக்கு அக்கா பொண்ணு, அனுக்கு நேரம் ஆகி பூச்சின்னு அன்னை கூட்டிட்டு போறதுக்கு வந்துச்சு. அதுக்கு பேரு சாயி பிபி அவர் குலாம். அரே பீவி தும் ஜாக்கிரதை ரஹோ.
नको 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 लड़की, इधर आओ, बैठिए बैठिए बैठिए।
பைட்டாதே பைட்டாதே, ஈ ஆளு பொல்லாத வாளு, மூஞ்சி பார் குரங்கு.
अरे लड़की लड़की अखियां मिला के जया पेरुमा के चले नहीं जाना।
காதல் உண்டாகும் கட்டழகி உன்னாலே, நெஞ்சு ஒன்னாகும் பக்கத்திலே நின்னாலே. அடி கண்ணு சின்ன பொண்ணு, என்னை கொஞ்சாதே கோழி முட்டை கண்ணாலே.
அட என்னய்யா நீயும் ஒரு ஆம்பளை, சும்மா எங்கேயோ நின்னுக்கிட்டு பாக்குறே. என் கண்ணா காதல் மன்னா, நீ தன்னாலே யாரை எண்ணி தாக்குறே.
காதல் உண்டாகும் கட்டழகி உன்னாலே.
அட ஊருக்குள்ளே யாருக்கிட்டே கேட்டு பார்க்கணும், நாம ஒண்ணு கொண்டா வேஷம் யாவும் போட்டு பார்க்கணும்.
ஆஹா ஆஹா.
அட ஊருக்குள்ளே யாருக்கிட்டே கேட்டு பார்க்கணும், நாம ஒண்ணு கொண்டா வேஷம் யாவும் போட்டு பார்க்கணும். எங்கும் இல்லாததா யாரும் சொல்லாததா, அட இப்ப மட்டும் காதல் என்ன செல்லாததா.
காதல் உண்டாகும் கட்டழகி உன்னாலே, நெஞ்சு ஒன்னாகும் பக்கத்திலே நின்னாலே. அடியேன் கண்ணு சின்ன பொண்ணு, என்னை கொஞ்சாதே கோழி முட்டை கண்ணாலே.
அட என்னய்யா நீயும் ஒரு ஆம்பளை.
கூடத்திலே கட்டிலோடு மெத்தை போடணும், அதில் குள்ள வாத்து போல உன்னை அள்ளி வைக்கணும். கூடத்திலே கட்டிலோடு மெத்தை போடணும், அதில் குள்ள வாத்து போல உன்னை அள்ளி வைக்கணும். குத்து விளக்கு வைக்கணும், பத்தும் கொடுத்து வைக்கணும், அப்போ குறு குறுப்பா பார்த்து கொஞ்சம் சிரிச்சு வைக்கணும்.
அட என்னய்யா நீயும் ஒரு ஆம்பளை, சும்மா எங்கேயோ நின்னுக்கிட்டு பாக்குறே. என் கண்ணா காதல் மன்னா, நீ தன்னாலே யாரை எண்ணி தாக்குறே.
காதல் உண்டாகும் கட்டழகி உன்னாலே, நெஞ்சு ஒன்னாகும் பக்கத்திலே நின்னாலே. அடியே கண்ணு சின்ன பொண்ணு, என்னை கொஞ்சாதே கோழி முட்டை கண்ணாலே.
ராஜன், ஏய், நான் சொல்றத கேளுடா.
என்ன வாத்தியாரே, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா எங்க பொழப்பு என்ன ஆகுது? ரெண்டு மாசமா மளிகை கடை பாக்கி, மூணு மாசமா வீட்டு வாடகை கொடுக்கல.
கடைய மாத்து, வீட்டை மாத்து,
என் பொண்டாட்டி திட்டுற திட்டு காது கொடுத்து கேட்க முடியல.
பொண்டாட்டிய மாத்து. பொண்டாட்டிய மாத்தப்படாது, பாவம் பாவம்.
பாவம் தெரிந்தவனா நீ? பன்னெண்டு பிள்ளைங்கப்பா, பசி பசி உயிரை வாங்குது.
டேய் வாய மூடுறா பாவி பயல. நம்ம தேசம் இருக்கிற நிலைமையை உத்தேசம் பண்ணி ஒண்ணு ரெண்டோட நிறுத்துன்னு சொன்ன கேட்டியா? நான் சொன்ன நட வேற, நீ நடந்த நட வேற.
ஆமா, இப்ப நம்ம தலைவருக்கு என்ன ஆச்சு? அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
அப்படி அள்ளி அள்ளி கொடுத்தாதான் நல்லவனா? கொடுக்கறவன் நிறுத்தி விட்டா கெட்டவன். இந்த எண்ணத்தை மாத்திர.
இந்தப்பா, எங்களுக்கோ பசி, அந்த பசியே எங்களை தின்னுடும் போல இருக்குது. கொஞ்சம் தலைவர்கிட்ட சொல்லப்பா. பக்கத்தூர்
பக்கத்தூர் பக்கத்தூர் அடுத்த ஊருக்கெல்லாம் நான் தான் சொல்லணுமா? ராஜன், என் மேல கோவிச்சுக்காத. திடீர்னு திருட்டு தொழில நிறுத்தப்படாதடா, அந்த திருட்டே கோவிச்சுக்கண்டா. சொல்றது கேட்டா ராஜன். ராஜன்,
உங்க ராஜா செத்து போயிட்டான். இனிமே இங்க யாரும் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த வீட்டு வாசப்படிய ஒரு திருட்டு பையனோட மிதிக்க கூடாது. நான் திருட்டு தொழிலுக்கே தலைமுழுக்கு போட்டேன். என் தங்கச்சி கூட நல்ல மருந்து சாப்பாடு எல்லாம் தேவைதான்டா. அதுக்காக நான் திருடினேனா? இல்ல, நான் திருட மாட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தை அவங்க என் மேல வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான்டா அவங்க உடம்பு குணமாச்சு. போங்க, போய் சாவுங்கடா. அதுக்காக என் தங்கச்சி என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் நான் சாகவே விட மாட்டேன்.
வாங்கம்மா, என்ன வேணும்?
இந்த மோதிரத்தை நான் விற்க வந்திருக்கேன்.
இது சாதாரண மோதிரம் தான். முதலாளி கிட்ட விலை கட்டுவேன்னு சொல்றேன், கொஞ்சம் இருங்க.
இந்த வாட்சுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான்.
இருபத்தஞ்சு ரூபா தானா?
ஆமா.
பகல் கொள்ளையா இருக்கையா? ராணி,
உங்க கூட பேச நான் தயாரா இல்ல.
ராணி, நீ என்ன வெறுக்கிறது நியாயம்தான். ஆனா இப்ப நான் திருட இல்ல, திருந்திட்டேன். அந்த கொள்ளைக்காரங்கிட்ட உன்னை விலை பேசுறதுக்காக என்ன மன்னிச்சிரு ராணி.
அவனையா கொள்ளைக்காரன்னு சொல்ற? உன்னை விட அவன் எவ்வளவோ நல்லவன். அவனை நம்பலாம், உன்னை நம்ப முடியாது. அவன் என்ன செய்வான்னு எனக்கு தெரியும். ஆனா நீ எந்த நேரத்துல என்ன செய்வேங்கிறது யாருக்குமே தெரியாது.
சபாஷ், கேட்டியாடா இடியட். நம்ம ரெண்டு பேர்ல என்னத்தான் அவன் நம்புறான். இனிமே நீ எங்க விவகாரத்துல தலையிடுறத நான் விரும்பல. நானும் தான். இது என் சொந்த விஷயம்.
அந்த சொந்த விஷயத்தை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நான் எப்ப விலைக்கு வாங்கிட்டேன்.
அந்த தவறை நினைச்சு நினைச்சுதான் என் மனச்சாட்சியோட நான் போராடிட்டு இருக்கேன். ராணி, வாத்தியார் பாச்சா வாத்தியார் கிட்ட பலிக்காது வாத்தியாரு. இப்ப என்ன சொல்ற? எங்கிட்ட இந்த தப்பிச்சலாம் தானே பார்த்தேன், முடிஞ்சுதா?
எந்த பாவி உங்களை இப்படி அடிச்சாலும் ஏன் இப்படி வீண் சண்டைக்கெல்லாம் போறீங்க?
சொன்னா கேட்டா தானே அங்க உதவாங்கிறான், இங்க வந்து ஒத்தரம் கொடுக்க சொல்றான். ஏய் சொல்லட்டுமா? ஐயோ அடிக்கிறான் பாப்பா, இது சொல்லாம விட மாட்டேன்டா. அம்மா, இவனுக்கும் இன்னொன்னுக்கும் ரொம்ப நாளா இதுவாக்கும்.
அப்படியா விஷயம்?
ஆமா, அது விஷயமா தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் அந்த காட்டு பையன் வந்தான். உத உதன்னு அவனை உதைச்சான், அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டான்.
ஐயோ பாவம், அந்த பாவி கிட்ட சிக்கி அந்த பொண்ணு என்ன பாடுபடுதோ.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, எங்க இருந்தாலும் காப்பாத்திடுவோம். உதவாங்க இவன் இருக்கிறான், காப்பாத்தனா இருக்கேன்.
இதெல்லாம நான் அவங்கள்ட்ட சொல்றது.
ஐயோ மெதுவா மெதுவா தொடல.
டேய் பாபு, எரும மாட்டை தண்ணியில போட்டுக்கிட்டு விலை பேசாத. இந்த வெண்டைக்காய் வியாபாரம் எல்லாம் நமக்கு பிடிக்காது. நீ நெக்கல்ஸ கொண்டாப்பா, நான் வித்து தர்றேன்.
என்னன்னு ஒண்ணும் புரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். இதென்ன ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயமா? பன்னெண்டு லட்சம்னு பன்னெண்டு லட்சம் சர்வ சாதாரணமா இங்க கொண்டு வர சொல்லிட்டியே.
என்னடா பன்னெண்டு லட்சத்தை பத்தி பிரமாதமா பீத்திக்கிறேன்? ஒரு நாளைக்கு நூறு லட்சம் இந்த கையில உருளுது பெறலுது. பாத்துக்கிட்ட நிக்கல்ஸ காமிச்சா தானே விலைக்கு வாங்குவான். வெறும் கையில முளம் போடுறேன்.
முகத்தை மாத்திராத. இந்த வா, அந்த நெக்லஸோட மாதிரி போட்டோ.
ஓஹோ,
இத காட்டி எப்படியாவது ஒரு நல்ல பார்ட்டியை ஏற்பாடு பண்ணி கொண்டு வா.
சரி, நல்ல பாத்தியா பார்த்து வித்து கொடுக்கறேன். ஆனா எனக்கு கமிஷன் தான் கொஞ்சம் அதிகமாகும்.
எனக்கு என்ன கமிஷன் தர்ற?
நல்ல கதையை கெடுத்த ஏன் நீ?
அண்ணே, கமிஷன் வேண்டாம், காரியத்தை முடி.
சரி போ.
வரட்டுமா?
சரி.
அதே நெக்லஸ்.
யாருக்கு லெட்டரு?
சோபாவை கல்யாணம் பண்ணிக்க தீர்மானம் பண்ணிட்டேன். அது சம்பந்தமா ஜாதகம் பாக்குறதுக்கு சுவாமி சாமிக்கு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கேன். பர்சனல் மேட்டர்ல இன்டர்ஃபியர் பண்ணாதப்பா.
யாரையா நீ? ஐயோ,
ஹெவி வெயிட் சாம்பியன் ஹென்றி போண்டா.
போண்டாவது பஜ்ஜியாவது. இது என்ன என் தாடி இந்த மூஞ்சில சௌரியா கட்டிக்கிட்டு வந்திருக்கிற? அண்ணே, ஏதோ ஒண்ணு போண்டா தேடி வந்திருக்குது, தயிர் தூக்கி போடு.
Good morning.
Good morning. நீங்க யாரு?
நாங்க Bombay share market Sheikh Dawood கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ, பெரிய புள்ளியாச்சே, கேள்விப்பட்டிருக்கேனே. நீங்க தானே அது?
எஸ்.
இது இது யாரு?
இவன் என் பாடி கார்டு.
வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார். யாரை தேடிக்கிட்டு வந்தீங்க?
உயர்ற மணி எங்க இருக்குது? உயர்ற மணி
உயரமணியா? அது மாதா கோயில்ல இருக்கு.
No no no, Vairamani.
அது நான் தான் சார், என் பேரு தான். என்னால ஏதாவது காரியம் ஆகணுமா உங்களுக்கு?
என்கிட்ட நிறைய பிளாக் பணம் இருக்கு, அதை அவுட் பண்ணும். அதுக்காக நல்ல வைரங்களை தேடி வந்திருக்கேன்.
ஊர்ல நாங்களும் பொறுக்கி பார்த்தோம், ஆனா நீ தான் பெரிய பொறுக்கின்னாங்க.
என்னது? என்ன?
மிஸ்டர், நல்ல வைரங்களை பொறுக்கி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்றான்.
ம்.
ஓ அப்படியா?
உங்கள்கிட்ட நல்ல வைரம் ஏதாவது இருக்கா?
இருக்கு, ஒரு நெக்லஸ் உடைய மாடல் போட்டோ இருக்கு. அது வேணா உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சா நான் ஒரு பார்ட்டிக்கு அழைச்சிட்டு போறேன். ஐயோ,
ஐ போண்டா, ஸ்டாப் it. Mister, இனிமே நீங்க தொடையில தட்டாதீங்க. ஏன்னா அவன் சவாலுக்கு கூப்பிடதான் நினைப்பான்.
நான் கொசுவுல அடிச்சேன்.
Be careful. Photo எடுங்க.
பாத்தீங்களா சார்? சார் கொசு உட்கார்ந்துருக்கு, கடிக்குது. இப்ப அடிக்க போனா அவன் தயாரா காத்துக்கிட்டு இருக்கான். என்ன செய்ய?
என்ன விலை?
பன்னெண்டு லட்சம்.
எப்ப கிடைக்கும்?
இன்னைக்கு தேதி ஆறு, எட்டாம் தேதி வாங்க, கூட்டிக்கிட்டு போறேன்.
ஓகே.
நான் ஒண்ணும் செய்யலப்பா, நான் தட்டலப்பா. நாய் கடிச்சா கூட தட்ட மாட்டேன்பா.